NattuKuthiraikalai valarpoam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து இப்போது ஒரு சேல்ஸ் வீடியோ தாங்க. ஒரு காத்தியவார் குதிரையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே.
கண்டா வர கண்டா வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
மேலே ஸ்க்ரீனில் நின்றுட்டு இருக்கிற குதிரை பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பில் அப்ளக்குங்க, கருப்பு அப்ளக்கு குதிரை. இது வந்து காட்டியவாடி குதிரைன்னு சொல்லியிருக்கிறாங்க, விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா சுழி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது சுழி ப்ளஸ் ரெண்டு காலில் விலங்கு இருக்குது. இந்த சுழி பார்க்காதீங்க இருக்கிற குதிரை இந்த குதிரைங்க. சுழி பார்க்குறீங்களா ஆகாதுன்னு சொல்லுவாங்க. விலங்கு ரெண்டு பின்னங்காலில் ரெண்டுலேயுமே வின் விலங்கு சுழி இருக்குது. அது போக தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ரைடிங் ரைடிங் போக வண்டி பழக்கம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அருமையான குதிரைங்க. குதிரை வந்து பார்த்தீங்கன்னா சாது, இந்த ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுற குதிரை, கோயிலுக்கு ஏதாச்சும் க கல்யாணத்துக்கு அந்த மாதிரி அங்கே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற குதிரை. அதனால் ரொம்ப சாதுவான குதிரை. இந்த குதிரை வந்து பார்த்திங்கன்னா குண்டு சேர்த்தி குண்டு குட்டி இன்னும் ப்ரொடியூஸ் ஆகலை. ஆனால் குதிரை வந்து இதுக்கு சேர்த்துன குண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டை வந்து பார்த்திங்கன்னா சனியாக இருக்குது. அதனால் இந்த குண்டுக்கு போட்டால் கன்ஃபார்ம் சனியாக தான் இருக்குது. மூணு குதிரை இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகிருக்குது குடு குண்டு சேர்த்தி. அதனால் இந்த குதிரைக்கு நல்லா ப்ராப்பராக நல்லா நான் எனக்கு சுழி பார்க்க மாட்டேன், எனக்கு கலராக வேணும் அப்படின்னா இந்த குதிரையை எடுத்துக்கலாம். அதுபோக இது கிராசிங்க்கும் ஆகுங்க, நல்லா கிராசிங் நல்லா ஸ்டட்டுக்கு யூஸ் ஆகும். நான் சொன்னேன் நீங்கள் மூணு குதிரைக்கு போட்டு மூணுமே கன்ஃபார்ம் ரிசல்ட் எடுத்தாச்சு. இன்னும் சனியாக இருக்குது, இப்போ தான் சனியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குதிரைக்கு உண்டான ஹைட்டு பார்த்தீங்கன்னா அறுபது இன்ச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அறுபது இன்ச் ஹைட் இருக்குது. இந்த குதிரைக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போனீங்கன்னா அனுசரித்து எடுக்கலாம். இந்த குதிரை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் மேச்சேரியில் இருக்குதுங்க. நான் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், நம்பர் பார்த்துக்கோங்க. விலை பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கேட்குறாங்க. நேரில் போனீங்கன்னா அனுசரித்து எடுத்துக்கலாம். குதிரை அருமையான குதிரைங்க. ரைடிங் பழக்கம் இருக்குது. ரைடிங் ஓட்டின வீடியோ எதுவும் இல்லை, வெறும் ஃபோட்டோ தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் அருமையான குதிரை. இப்போ தான் பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க. பல்லு வந்து இன்னும் பல்லு இன்னும் சேரல, ஆறு பல்லு தான் இருக்குது. ஆறு பல்லு தான், நல்லா இளம்பு தான். அப்படியே ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா குதிரையே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெய் ஜாண்டிக்கே இருக்குது. காட்டியவாடி மாறுவார், சில பேர் மாறுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து காட்டியவாடிங்க. நல்லா அழகாக காது ரெண்டு டச் ஆகும், முன்னாலே டச் ஆகும், பின்னாடி அப்படியும் டச் ஆகும். அருமையான அப்ளக்கு, கருப்பு அப்ளக்கு. இந்த இந்த கருப்பு அப்ளக்கு கலர் வந்து ரொம்ப ரேரான கலரு. அதனால் இந்த கல குதிரை வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அதே மாதிரி இந்த குதிரைக்கு வந்து அன்வான்ட் கால், எனக்கு வேண்டாம் தேவையில்லாத இவங்கெல்லாம் கால் பண்ணுறேன்ட்டு போன வீடியோலேயே ஒரு சப்ஸ்கிரைபர் நமக்கு சொல்லியிருந்தாங்க குதிரை போடுறப்போ. அதனால் இந்த குதிரை வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணி பேசுங்க, சும்மா அன்வான்டாக பேசாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்கள் குதிரை ஏதாச்சும் விற்பனைக்கு அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு அதை டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்கள். நான் நம்ம அதே மாதிரி பண்ணிக்கலாம் பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.